அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் கூட கிடையாது. அதனால் நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அதை தடுக்கிற நோக்கத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்ன அப்படின்னா, டிசம்பர் பதினேழாம் தேதியான இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, விமானத்தை கண்டுபிடிச்சுவீங்க ரைட் சகோதரர்கள், அதாவது வில்பர் ரைட் ஆர்வில் ரைட் அப்படின்னு அண்ணன் தம்பி ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் விலங்குகளோட எலும்புகளை பொறுக்கி அதை விற்று தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினாங்க. அதன் பிறகு சைக்கிள் கடை வச்சு அதிலிருந்து முயற்சி செய்து பறவையை கண்டான் விமானம் படைத்தான் அப்படின்னு கவியரசு ச கண்ணதாசன் சொன்ன மாதிரி அந்த அவங்களுடைய லட்சியத்தை இடைவிடாத முயற்சியால் அதை நிறைவேற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி அவங்க கண்டுபிடிச்ச விமானம் அது கிளைடர். அந்த விமானமானது முதன் முதல்ல பன்னெண்டு செகண்டு பறந்தது. அந்த அற்புதமான நிகழ்வு நடந்த தினம் டிசம்பர் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. இப்போ ஆரம்பத்தில் எல்லாருமே வந்து இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை, இது சாத்தியப்படாது அப்படின்னு எல்லாருமே அவங்கள கேலி கிண்டல் பண்ணாங்க. அதையெல்லாம் அவங்க பொருட்படுத்தாமல் தான் கொண்ட கனவை அவங்களுடைய கடுமையான உழைப்பால் நனவாக்கினாங்க. நீங்களும் உங்களோட கனவை நோக்கி நடைபோடுங்க. உங்களுடைய கனவு நிச்சயம் நிறைவேறும். நீங்கள் நினச்சது நிச்சயம் நடக்கும். அதற்கு உங்களுடைய கடுமையான உழைப்பு, முயற்சி, பயிற்சி, திட்டமிடுதல் இது எல்லாமே ஒன்று சேர்ந்தால் நீங்களும் ரைட் சகோதரர்கள் போல் நீங்களும் ஒரு வெற்றியாளராக வருவீங்க. அது மட்டும் இல்லை, எப்பயுமே ஒன்று மனசில் வச்சுக்கோங்க, உருக்கப்படும் தங்கம் தான் ஆபரணமாக மாறுது. அதே மாதிரி அறுக்கப்படும் மரம் தான் ஜன்னலாக கதவாக மாறுது. நம்ம எழு ஆரம்பத்தில் எழுதுகிற அந்த கிறுக்கல்கள் தான் அழிக்க முடியாத புகழ்பெற்ற ஓவியமாக மாறுது. நம்ம ஆரம்பத்தில் ஏற்படும் சறுக்குகள் தான் நம்மளுடைய சாதனையாக மாறுது. யாருமே தோல்வி இல்லாமல் யாருமே வாழ்க்கையில் ஜெயிச்சதே கிடையாது. அதனால் தோல்வியை நீங்கள் தோல்வியாக பார்க்காம உங்களுக்கு வந்து அந்த அனுபவமாக தோல்வியை நீங்கள் வழியாக பார்க்காம வழியாக பார்க்கணும். அதனால் உங்களுடைய மனப்பான்மையை மாற்றிக்காங்க, பாசிட்டிவ் தாட்டை வளர்த்துக்காங்க. நீங்களும் ரைட் சகோதரர் போல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும்.
சைக்கிள் கடத்தான் பச்சாங்க பசங்க, பிளைட்டு கண்டு புடிச்சாங்கப்பா. தானா படிச்சு தனியால பொருந்த ட்ரெயின் செஞ்சு முடிச்சானப்பா. ஏய் அடிடா.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில்.